வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to நம்ம Cinema Thedal. சினிமா உலகில் நடக்கும் எல்லா பரபரப்பான அப்டேட்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டியூட் வெற்றி விழாவில் பரபரப்பு, திடீரென சரிந்த தடுப்பு மேடை, மாணவர்களுக்கு என்ன ஆச்சு? இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கும் மாஸ் ஹிட் திரைப்படம் நம்ம பிரதீப் ரங்கநாதன் நடித்து கீர்த்திஸ்வரன் இயக்கத்தில் வந்த டியூட். இந்த படம் வெறும் 6 நாட்களிலேயே 100 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செஞ்சு மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியை கொடுத்திருக்குன்னு படக்குழு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த வெற்றியை சினிமா பிரபலங்கள் பலரும் பாராட்டி வர்றாங்க. இதோட வெற்றி விழா கொண்டாட்டமா டியூட் படக்குழுவினர் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு தனியார் கல்லூரிக்கு சென்று மாணவர்களுடன் உரையாடி இருக்கிறாங்க. அப்போ அங்கே நடந்த ஒரு சம்பவம் தான் இப்போ சினிமா உலகத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பொதுவாகவே சினிமா பிரபலங்கள் கல்லூரி விழாக்களுக்கு போனா இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய கூட்டம் கூடுறது வழக்கம். குறிப்பா இந்த காலத்துல ஹீரோக்கள் எடுக்கிற செல்ஃபி வீடியோவில் தங்கள் முகம் தெரிஞ்சிடணும்னு ரசிகர்கள் ரொம்பவே வெறித்தனமா முயற்சி செய்யறாங்க. அந்த மாதிரி ஒரு வெறியின் விளைவுதான் கோயம்புத்தூர்ல நடந்த இந்த டியூட் வெற்றி விழாவிலையும் நடந்திருக்கு. சாதாரண கல்லூரி மாணவராக இருந்து படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு ஹீரோவா இயக்குனரா 3 படத்தையும் ஹிட்டா கொடுத்திருக்கிற பிரதீப் ரங்கநாதனுக்கு ஹார்ட்கோர் ரசிகர்கள் பட்டாளம் உருவாகிட்டு வருது. விழாவுல நடிகர்களான பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு உள்ளிட்ட படக்குழுவினர் பங்கேற்றிருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ பிரதீப் ரங்கநாதன் மேடையிலிருந்து கீழே இறங்கி ராம்ப் வாக் செஞ்சுட்டு மாணவர்களோட ஒரு செல்ஃபி வீடியோ எடுக்க முயற்சி செஞ்சிருக்காரு. அப்பொழுதுதான் அந்த விபரீதம் நடந்திருக்கு. அந்த செல்ஃபி வீடியோவில் எப்படியாவது தங்கள் முகம் வந்துடணும்னு ஆசைப்பட்ட மாணவர்கள் தடுப்பு வேலிகள் எல்லாம் மீறி ஒட்டுமொத்தமா முண்டியடிச்சு முன்னாடி வந்திருக்காங்க. அந்த நெரிசலை தாங்க முடியாம அங்கே வைக்கப்பட்டிருந்த தடுப்பு மேடை ஒட்டுமொத்தமா சரிஞ்சு விழுந்திருக்கு. இந்த திடீர் விபத்துல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கீழே விழுந்திருக்காங்க. அங்கே ஒரு பெரிய பரபரப்பே ஏற்பட்டிருக்கு. எப்படியாவது ஹீரோவை பார்த்துடணும், ஒரு செல்ஃபி எடுத்துடணும்னு நினைச்ச மாணவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் மிதிச்சு தள்ளினாலும் பரவாயில்லைன்னு நடந்துக்கிற இந்த மனநிலை உண்மையிலேயே வருத்தத்தை ஏற்படுத்துது. படிக்கும் மாணவர்களுக்கே இந்த பகுத்தறிவு இல்லையேன்னு ஒரு கேள்வியும் இங்கே எழுந்திருக்கு. சம்பவம் நடந்ததும் பிரதீப் ரங்கநாதன் கீழே விழுந்த மாணவர்களை பார்த்து பொறுமையாக எழுந்து வரச் சொல்லிவிட்டு கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பிவிட்டார். இந்த சம்பவத்துல பல மாணவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ரசிகர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவது சரிதான், ஆனால் இப்படி தங்கள் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும் வகையில் எல்லை மீறுவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சினிமா தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.